அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே அது தங்கம் அல்லது வெள்ளி வாங்குறதுக்கு உகந்த நாள். அன்னைக்கு 1 கிராம் தங்கமாவது வாங்கிடணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அக்ஷய திருதியை கொண்டாடுவதற்கான உண்மையான காரணம், அக்ஷய திருதியை உருவான உண்மையான வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பல பேருக்கு தெரியறது இல்ல. அதனால இந்த வீடியோல அக்ஷய திருதியைக்கு பின் இருக்கக்கூடிய உண்மையான வரலாறு என்ன, அக்ஷய திருதியை கொண்டாடுவதற்கான சரியான முறை என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஆதிசங்கரரை பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆதிசங்கரர் விரத கால கட்டங்களில் யாசகம் பெற்று உணவருந்துவதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தார். அந்த வகையில் ஆதிசங்கரருடைய சிறுவயதில் ஒரு விரதகால சமயத்தில் ஆதிசங்கரர் வீடு வீடாக சென்று யாசகம் பெற்றார். யாசகம் பெறும்போது அவர் ஒரு விதிமுறையை பின்பற்றுவார். அது என்ன விதிமுறை அப்படின்னா, பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு 3 முறை மட்டுமே ஒரு வீட்டு வாசல் நின்னு சொல்லுவார். 3 முறை முடியறதுக்குள்ள யாருமே வந்து யாசகம் வழங்கலைன்னா அங்கிருந்து கிளம்பிடுவாரு. அப்படி வீடு வீடா யாசகம் பெற்று வரும்போது ஒரு குடிசை வீடு முன்னாடி வந்து யாசகம் கேட்கிறாரு. அந்த வீட்டுல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப ஏழ்மையில வாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அம்மையார் இருக்காங்க. அந்த வீடு முன்னாடி வந்து நின்னு பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் யாசகம் கேட்கிறாரு. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அம்மையாரும் யாருன்னு பாக்குறாங்க. ஒரு சின்ன குழந்தை வந்து யாசகம் கேக்குது. சரி, வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை யாசகமா கொடுக்கலாம் அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. ஆனா வீட்டுல எந்த பொருளுமே இல்ல. இவங்க தேடுறதுக்குள்ள ஆதிசங்கரர் இரண்டாவது முறையும் யாசகம் கேட்டுட்டாரு. ஆனா இவங்களுக்கும் எந்த பொருளுமே யாசகம் கொடுக்கறதுக்கு கிடைக்கல. அந்த சமயத்துல ஒரு காய்ந்த நெல்லிக்கனி அந்த அம்மையாரோட கண்ணில் படுது. வீட்டுல வேற எந்த பொருளுமே கிடைக்காததுனால அந்த காய்ந்து போன நெல்லிக்கனியை ஆதிசங்கரர் கிட்ட யாசகமா கொடுக்கறாங்க. அந்த சமயம் ஆதிசங்கரர் அந்த அம்மையாருடைய வறுமையை பாக்குறாரு. இவ்வளவு வறுமை இருக்கும் போதும் தானம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவங்களா இவங்க இருக்கிறாங்களே, இவங்களுக்கு எப்படியாவது செல்வம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால ஆதிசங்கரர் மகாலட்சுமியை நோக்கி கனகதாரா சோஸ்திரம் பாடுறாரு. ஆதிசங்கரருடைய பக்தியால் மகிழ்ந்த மகாலட்சுமி ஏழ்மையில வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்மையாருடைய வீட்டுல தங்க நெல்லிக்கனி மழைய பொழிய செய்தாங்க. வறுமையிலும் தானம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தினால் தானம் செய்ததனால் அந்த அம்மையாருடைய வறுமையானது முழுவதும் விலகியது. இந்த அற்புத நிகழ்வு அக்ஷய திருதியை அன்றுதான் நடந்தது. அது மட்டும் இல்ல, பகீரதனுடைய தவத்தினால் கங்கை நதியானது தேவலோகம் விட்டு பூலோகம் வந்த தினமும் இந்த அக்ஷய திருதியை அன்றுதான். அது மட்டும் இல்ல, மகாவிஷ்ணுவுடைய மார்புல மகாலட்சுமி வாசம் செய்யறாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். ஆனா இந்த அக்ஷய திருதியை தினம் அன்றுதான் மகாலட்சுமி தவம் செய்து மகாவிஷ்ணுவுடைய மார்புல தன்னுடைய வசிப்பிடத்தை அமைச்சாங்க. அதாவது இந்த அக்ஷய திருதியை தினம் அன்றுதான் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய திருமார்பில் வாசம் செய்ய தொடங்கினாங்க.
இது மட்டும் இல்லாம மேலும் ஒரு சிறப்பான நிகழ்வும் இந்த அக்ஷய திருதியை அன்று நடந்திருக்கு. குசேலர் யாருன்னு பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்றேன். குசேலர் கிருஷ்ண பரமாத்மாவுடைய சிறுவயது நண்பன். ஆனா இந்த குசேலர் ரொம்ப வறுமையில வாழ்றாரு. அந்த சமயம் குசேலருடைய மனைவி குசேலரிடம் சென்று, ஒரு நாள்ல ஒருவேளை உணவு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களுக்காக இல்லைனாலும் குழந்தைகளுக்காகவாது கிருஷ்ணர்கிட்டவே கொஞ்சம் செல்வம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. குசேலருடைய மனைவி சொன்னபடி குசேலரும் கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க போறாரு. அப்படியே கிருஷ்ணருக்கு கொடுக்க கொஞ்சம் அவளியும் எடுத்துட்டு போறாரு. ஆனா குசேலருடைய உள் மனசுல கிருஷ்ணர்கிட்ட போய் செல்வம் கேட்கணும் அப்படின்னு ஒரு நினைப்பே கிடையாது. ஆனா நண்பனை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட தான் அவர் வந்தாரு. அதன்படியே அவர் கிருஷ்ணரை போய் சந்திச்சாரு. அப்படியே அவர் கொண்டு வந்த அந்த அவளையும் கிருஷ்ணருக்கு கொடுத்தாரு. ஆனா கிருஷ்ணரை பார்த்ததுமே எதுக்காக கிருஷ்ணரை சந்திக்க வந்தாரு அப்படின்றதே அவர் மறந்துட்டாரு. கிருஷ்ணர்கிட்ட அவர் செல்வத்தை கேட்கவே இல்லை. ஏன்னா உள் மனசுல அப்படி ஒரு எண்ணமும் அவருக்கு இல்லை. கிருஷ்ணரை சந்திச்சதுக்கு அப்புறமா பாதி வழி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஞாபகமே வருது, நம்ம செல்வம் கேட்க தானே வந்தோம் அப்படின்ட்டு. ஆனா கிருஷ்ண பரமாத்மாக்கு தெரியாதா தன்னுடைய நண்பனுக்கு என்ன தேவை அப்படின்ட்டு. கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய நண்பன் குசேலன் கொண்டு வந்த அந்த அவலை ஒரு பிடி எடுத்து உண்டார். மறுகணம் குசேலர் மிகப்பெரிய செல்வந்தராக உயர்ந்தார். கிருஷ்ண பரமாத்மா குசேலருக்கு தேவையான செல்வங்களை கொடுத்து அருள் செய்ததும் இந்த அக்ஷய திருதியை திருநாள் அன்றுதான். இத்தனை சிறப்புமிக்க நிகழ்வுகள் அக்ஷய திருதியை அன்று நடந்ததால் தான் அக்ஷய திருதியை நாம் சிறப்பித்து போற்றுகிறோம். ஆனா நாம எல்லாம் இந்த அக்ஷய திருதியை எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னா, நகை வாங்கணும் நகை வாங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நகை கடையை ஏறி இறங்கி தான் கொண்டாடிட்டு இருக்கோம்.
இருக்கும்.
அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினாதான் தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு மாயையை உருவாக்கியிருக்காங்க. அந்த மாயைக்கு ஏற்ப நாமளும் செயல்பட்டு இருக்கோம். அக்ஷய திருதியை அப்படின்றது தங்கம் வாங்க வேண்டிய நாள் அல்ல, அது புண்ணியம் செய்ய வேண்டிய நாள். அக்ஷய திருதியை அன்று நாம் புண்ணியம் செய்தால் அது இரட்டிப்பான பலன்களை நமக்கு அருளும். நாம் செய்யக்கூடிய அந்த புண்ணியங்களே நமக்கு தேவையான செல்வங்களை பெற்றுத்தரும். ஆதிசங்கரருக்கு நெல்லிக்கனியை தானம் செய்த அந்த அம்மையார் ஏதோ ஒரு நகை கடைக்கு போய் தங்கம் வாங்கினதுனால அவங்க செல்வந்தர் ஆகல. அதே போல குசேலரும் எந்த ஒரு நகை கடைக்கும் போய் தங்கம் வாங்கினதுனால அவர் செல்வந்தர் ஆகல. ஆதிசங்கரருக்கு தானம் செய்த புண்ணியத்தினால்தான் மகாலட்சுமியின் அருளால் அந்த அம்மையாருடைய இல்லத்தில் தங்க நெல்லிக்கனி மழை பெய்து அந்த அம்மையாருடைய வறுமையானது நீங்கியது. அதே போல குசேலர் தன்னுடைய நண்பனான கிருஷ்ண பரமாத்மாவிடம் தன்னுடைய அன்பையும் பக்தியையும் செலுத்தியதால் தான் அவர் செல்வந்தரானார். அதனால அக்ஷய திருதியை அன்னைக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு புண்ணியங்களை நீங்க சேர்த்துக்கோங்க. உங்களால முடிஞ்சா ஏழை எளியோருக்கு தானம் வழங்குங்க. அப்படி இல்லைன்னா பிற ஜீவராசிகளுக்கு உணவளிங்க. அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிண்ணத்துல தண்ணி வைங்க.
வெயில் காலம் அப்படின்றதுனால பறவைகளுக்கு தண்ணி கிடைக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால பறவைகளுக்கு நீங்க தண்ணி வைக்கிறதுனால உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இறுதியா அக்ஷய திருதியை அன்னைக்கு உங்களுக்கு நகை வாங்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்தா வாங்குறதுல எந்த தவறும் இல்லை. ஆனா அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பா நகை வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கியெல்லாம் நகை வாங்குற அளவுக்கு அவசியம் கிடையாது. அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க நகை வாங்குறீங்களோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல செயலை அன்றைய தினம் நீங்க செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய புண்ணியம் தான் உங்களுக்கு செல்வமாக வந்து சேரும். இந்த வீடியோல அக்ஷய திருதியை உருவான உண்மையான வரலாறு என்ன அப்படின்றத பத்தியும் அக்ஷய திருதியை கொண்டாடுவதற்கான சரியான வழிமுறை என்ன அப்படின்றத பத்தியும் தெளிவா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அக்ஷய திருதியை உருவான உண்மையான வரலாறு என்ன அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கட்டும். இது போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வரும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.